இருபத்தி ஐந்து மாவட்டத்திற்கு கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல இந்த கனமழையானது வரப்போகுது அப்படிங்கிறத தயவு செய்து கேளுங்க. கண்டிப்பாக மழை உண்டு. இரண்டே நாட்கள் தான், ரொம்ப நாள்லாம் கிடையாது. ரெண்டு நாள் மட்டும் நல்ல ஒரு சிறப்பான மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறம் படிப்படியாக ஓய்வு கொடுக்கும். எந்தெந்த தேதிகள்ல இந்த மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக் மட்டும் போடுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலே இருக்கீங்க. சீக்கிரமா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பட்டனும் கிளிக் பண்றதுனால உங்களுக்கு பெல் பட்டன் கிளிக் பண்ணாததுனால நோட்டிபிகேஷன் நிறைய பேருக்கு வராமலே போயிருது. அதனாலதான் சொல்றோம், இதை வெறும் மார்ச் மாதத்துல மட்டும் இல்லைங்க, ஏப்ரல் மற்றும் மே மாதத்திலும் தமிழகத்தில் மிக கடுமையான மழை வாய்ப்புகளும் காத்திருக்கு. என்னதான் ஒரு பக்கம் பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தீவிரம் மிக அதிகமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் கோடை மழை மற்றும் வெப்பசலன இடி மழை நிறைய இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். அதனால அடுத்தடுத்த நாட்கள் வரும்போது உங்களுக்கு தேதிகள் அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். உங்க பேஜ்ல வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு ஷோ ஆகியிருக்கும். உங்களுக்கு ஏதாவது பொருள்கள் பிடி பிடித்தமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதை வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். பெஸ்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்கு. உங்க ஸ்கிரீன்லேயே நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகியிருக்கும். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மார்ச் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு ஆகிய தேதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமா இருக்கும். எந்த டேட்லங்க சம்மரைன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன்னா வெயிலுடைய தாக்கம் நாளுக்கு நாள் மிக மோசமாகிட்டே போகுது. இதே மாதிரியே போச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அந்த கோடை காலத்தை சமாளிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா ஒரு மழை வரும் என்று நம்ம அறிவிப்புகளை கொடுத்திருந்தோம். ஏற்கனவே நம்ம மார்ச் முதல் வாரத்துல நம்ம பார்த்தோம், தென் மாவட்டத்துல மிகச்சிறப்பான மழை பொழிவு பதிவா இருந்தது. ராமநாதபுரத்துல விட்டு விட்டு கனமழை பெய்ததை பார்த்தோம். ஏழு சென்டிமீட்டர் ஒன்பது சென்டிமீட்டர்லாம் மழை வந்துச்சு. அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், புதுச்சேரி போன்ற நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து அதிகாலை நேரங்கள்ல மழை பதிவாகிட்டு போனதை பார்த்தோம். மறுபடியும் ஒரு கனமழை, கடந்த சுற்று மழையை விட இந்த சுற்று கொஞ்சம் மழை அதிகமாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நிறைய மாவட்டத்துல மழை பெய்ய போகிறது. இப்போ எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். கனமழை எச்சரிக்கை முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்துல ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து ஆலங்குளம், அம்பாசமுத்திரம் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்துல பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கயத்தாறு உள்ளிட்ட பல பகுதிகள், ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், அதுக்கப்புறம் கோவில்பட்டி, சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை எச்சரிக்கை காத்திருக்கிறது. மார்ச் பதினொன்னு பன்னெண்டு இன்னைக்கே மழை எதிர்பார்த்துறாதீங்க போயிட்டு. மார்ச் பதினொன்னு பன்னெண்டு எதிர்பாருங்க, மழை வரும். இன்னைக்கே மழை எதிர்பார்த்தீங்கன்னா வராது. விருதுநகர், தேனி மற்றும் தென்காசி கனமழை எச்சரிக்கை. ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தேனி மாவட்டம் பெரியகுளம், கம்பம், போடி நாயக்கனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தென்காசி மாவட்டம் ஆயக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குற்றாலம் போன்ற இடங்களிலும் பரவலாக கனமழைக்கான எச்சரிக்கை உண்டு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் வரக்கூடிய மார்ச் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் கனமழை எதிர்பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டம் கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், மார்த்தாண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பெய்தாலும் ஓரிரு இடங்களில் கனமழை எச்சரிக்கை உண்டு. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து முதுகளத்தூர், ராமநாதபுரத்தினுடைய கடலோர பகுதிகள், தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பல இடங்கள்ல நமக்கு வந்து கனமழை எச்சரிக்கை காத்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்துல கடாலடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் நிறைய இடங்கள் இருக்கு, சொல்லிட்டே போகலாம். எல்லா பகுதிகளுக்குமே கனமழை உண்டு. ராமநாதபுரம் முழுவதுமாக ராமேஸ்வரத்திலும் கடுமையான மழை பொழிவு, சில இடங்களில் காற்றும் கூட வீச வாய்ப்பு இருக்கு. மார்ச் பதினொன்றாம் தேதியில கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்துல இலுப்பூர், பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து நிறைய இடங்கள் சொல்லாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துல அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என நிறைய இடங்களிலும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் கனமழை எச்சரிக்கை மார்ச் பதினொன்றாம் தேதி காத்திருக்கிறது. அதிகாலை முதலே மழை தொடங்கிடும். அதுதான் இதுல மிகச்சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காலை முதல் அதிகாலை முதலே மழை தொடங்கி அந்த நாள் முழுவதுமாகவே விட்டு விட்டு பரவலாக அவ்வப்போது மழை பொழிவுகளை எதிர்பார்க்க முடியும். ஒரு வடகிழக்கு பருவமழை போலவே இருக்கும். அந்த மார்ச் பதினொன்று பன்னெண்டுல நிறைய மேக கூட்டங்கள்லாம் வர தொடங்கும். அவ்வப்போது பரவலாக மழை பொழிவும் கொடுத்துட்டு போகும். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, பாபநாசம், அதை தொடர்ந்து தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி பல பகுதிகளிலும் இந்த கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு. முத்துப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதிராம்பட்டினம் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கும்பகோணம் போன்ற இடங்களிலும் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ப பல்வேறு பகுதிகளில் நமக்கு வந்து கனமழைக்கான எச்சரிக்கை உண்டு. திருவாரூர் மாவட்டம் முழுவதுமாகவே இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரித்து காணப்படும். நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. நாகை மாவட்டங்கள் நாகை மாவட்டங்களிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. குறிப்பாக வேதாரண்யம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்திலும் பலத்த மழை உண்டு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறிப்பாக சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தரங்கம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடியுடன் கூடிய கனமழையானது வரக்கூடிய மார்ச் பதினொன்று பன்னெண்டுல எதிர்பாருங்க. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, வடலூர், குறிஞ்சிப்பாடி, சேத்தியத்தோப்பு, சிதம்பரம், புவனகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள், காட்டுமன்னார் கோயில் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் கடலூர் மாவட்டம் முழுவதுமாக பெரும்பாலும் மிதமான மழையா இருக்கும். சில இடத்துல மட்டும் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கும். கடலூர் மாவட்டத்துல சில பகுதிகளில் கனமழை, சில பகுதிகளில் மிதமான மழையா இருக்கும். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மயிலம், திண்டிவனம், மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு பகுதிகளில் விழுப்புரம் மாவட்டத்திலும் தெற்கோயிலூர் போன்ற இடங்களிலும் மடப்பட்டு உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் விழுப்புரம் மாவட்டத்தில் எதிர்பாருங்க நண்பர்களே. உங்க மாவட்டத்திற்கும் மார்ச் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் கனமழை எச்சரிக்கை காத்திருக்கிறது. எதிர்கொள்ள ரெடியா இருங்க.
அடுத்ததாக மிதமான மழை மட்டும். இது வரைக்கும் நம்ம கனமழை பத்தி பேசியிருந்தோம். அடுத்து மிதமான மழை மட்டும் பார்க்கலாங்க. அதாவது லேசான மழை, மிதமான மழை எங்கெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை இங்கெல்லாம் வந்து லேசான மழை மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், என்னப்பா எங்க மாவட்டத்தை மட்டும் சொல்லாம போயிட்டீங்களே, நிறைய பேர் நீங்க மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேட்டுச்சிங்க. அதனால மிதமான மழை எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற தகவல் இப்ப நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால எங்க மாவட்டங்கள் சொல்லவே இல்லைன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. அடுத்தடுத்து உங்க மாவட்டங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். திருச்சி, பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டத்திலும் லேசானது முதல் மிதமான மழை எச்சரிக்கை. கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட மழை வாய்ப்பு இருக்கு, மிதமான மழை எச்சரிக்கை உண்டு. கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலையில் லேசான மழை மற்றும் மிதமான மழை வாய்ப்புகள் மார்ச் பதினொன்னு தான் எதிர்பார்க்கணும். இன்னைக்கோ நாளைக்கோ தயவு செய்து யாரும் எதிர்பார்க்க கூடாது. முன்கூட்டியே தகவல் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். திருவண்ணாமலை, கோவை, நீலகிரி மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. சென்னை மற்றும் செங்கல்பட்டு, கடைசியாக சென்னை மற்றும் செங்கல்பட்டிலும் லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். அறிவிக்கப்படாத மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான சாரல் மழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. எங்க மாவட்டங்கள் சொல்லலைன்னு சொல்லி நிறைய மாவட்டங்கள் வருத்தப்படாதீங்க. சேலம், நாமக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உங்க மாவட்டத்துல நம்ம மறக்கல. உங்க மாவட்டங்கள் எல்லாம் நமக்கு வானம் மேகமூட்டமும் சாரல் மழை போல அல்லது லேசான மழை மாதிரி தான் இருக்கும். பெருசா மழை கிடையாதுங்கிறதுனால உங்க மாவட்டத்தின் பேரை நம்ம அறிவிக்கல. அதனால தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுனால உறுதியா உள் மாவட்டங்களை கூட நிறைய மழை நமக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வந்து சேலம், நாமக்கல் போன்ற கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் அறிவிப்புகள்ல கொடுக்குறோம். இப்போ நமக்கு இந்த மார்ச் பதினொன்னு பன்னெண்டு மழை வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் மார்ச் ஒரு பதினாலு பதினஞ்சு தேதிகள் போல மீண்டுமாக பகல் நேர வெப்பநிலை அதிகமாக ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் அது எதிர்கொள்ளவும் தயாராக இருங்க. பகல் நேர வெப்பநிலை மார்ச் மூன்றாவது வாரத்தில் மீண்டும் கடுமையாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தமிழகத்தில் இயல்புக்கும் அதிகமான வெப்பநிலையும் பதிவாக வாய்ப்புகள் உண்டு. அதாவது நமக்கு சராசரியாக முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்க வேண்டிய வெப்பநிலை முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த மார்ச் மாதத்திலேயே பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது இயல்புக்கும் கூடுதலாக இரண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் மேலும் வெப்பநிலை உயர்ந்து காணப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் இயல்புக்கும் அதிகமான வெப்பநிலை பதிவாகும் என்பதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.